வணக்கம். மாசி மாதம் தமிழ் மாதத்தில் வந்து 11வது மாதம். இது நீங்கள் ஜோதிட ரீதியாக நீங்கள் ஜாதகத்தை நம்புறதா இருந்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரப்படி வந்து சூரிய பகவான் வந்து சனி பகவானுடைய வீடு கும்பராசியில் இந்த மாதம் முழுக்க இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வந்து இறை வழிபாட்டுக்கு வந்து மிகச்சிறப்பான மாதம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மிக சிவனுக்கே வந்து சிவன் ராத்திரி வந்து இந்த மாதத்தில் தான் வரும். தான தர்மங்கள் செய்கிறது, விரதம் இருக்கிறது, மற்ற எல்லாத்துக்கும் வந்து மிக உகந்த மாதம் மாசி மாதம். இந்த மாசி மாதம் முருகனுக்கு வந்து மிக மிக உகந்த மாதம். ஏன்னா இந்த மாசி மாதத்தில் வர்ற பூச நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அறுபடை வீடுன்னு இன்றைக்கி நம்ம கும்பிட்ற வீடுகளில் ஒரு வீடான சுவாமி மலையில் முருகன் வந்து தன் தந்தை சிவபெருமானுக்கு வந்து ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவ பொருளை உபதேசம் செய்தவர். அப்போ வந்து எவ்வளோ பெரிய சிறப்பான மாதம்னு பார்க்க. ஓகே, இந்த மாசி மாதத்தின் பெருமைகளையும் இந்த மாதத்தில் பாடக்கூடிய பாடல்களையும் திருப்புகழ் பாடல்களையும் நம்ம பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி மாசி மாதம் வந்து வழிபாட்டிற்கு, கடவுள் வழிபாட்டிற்கு மிக உரிய மாதம். இந்த மாதத்தில் வந்து நமக்கு புதுசு புதுசாக நம்ம ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அது ஏதாவது ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு நுண்கலைகளாக இருக்கட்டும், ஒரு தையல் தெரியல நான் தையல் கற்றுக்க போகிறேன், இல்லை நான் வந்து அந்த மாதிரி ஒரு குடும்ப தலைவிகள் அப்படி போனாலும் சரி, என்ன விதமாக நம்ம அந்த குழந்தைங்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது ஒரு விளையாட்டுத்துறையிலையோ எதுலேயோ ஒன்றுலையோ, இல்லை படிப்பில் வந்து புதுசாக ஒரு சப்ஜெக்ட் படிக்க போகிறேன், இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த புதிய கலைகளையும் கல்விகளையும் கற்கிறதுக்கு வந்து மிகச்சிறப்பான மாதம். இதில் இந்த 30 மாதமுமே இந்த மாதத்தில் மாசி மாதம் ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு கடவுளுக்கு நல்லதுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அதனால் அந்த மாதமே 30 நாட்களும் விசேஷமான நாட்கள் தான். புராண கதைகள் பார்த்திங்கன்னா திருமால் வந்து மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்தது கூட இந்த மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மாதத்தில் வர்ற சங்கடகர சதுர்த்தி வந்து மிக மிக சிறப்பு. பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் மாலை சாத்தி எல்லாத்தையும் தோஷங்கள்லாம் நீக்குன்னு சொல்லிட்டு கும்புறவங்களும் இந்த மாசி மாதம் தான். இப்போ அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னு சொல்கிறோமே, அந்த சுப்பையா வந்து அவர் சுப்பையாவானது வந்து அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையாவானது இந்த மாதம்தான், நம்ம ஏற்கனவே பார்த்தோமே. அப்போ அந்த பூச நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் வந்து சுவாமி மலையில் வந்து சிவபெருமானுக்கு உபதேசம் செய்கிறார். உயர் படிப்பு படிக்கிறவங்க, ஆராய்ச்சி செய்கிறத ரொம்ப நினைக்கிறவங்க, PhD ஏதாவது பண்ணுறவங்க, மாசி மாதத்தில் வர்ற மக நாளில் மகம் நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அதை அன்னைக்கு தயவு செஞ்சு தொடங்குங்க. இதில் வந்து அந்த துறையில் வந்து மிகச்சிறப்பாக வந்து முன்னுக்கு வந்துடலாம். சரியா? அப்போ மாசி மாதத்தில் வந்து தெய்வ வழிபாடு, பூஜைகள் இதிலெல்லாம் ஆத்மார்த்தமாக ஈடுபட்டு திருப்புகழை வந்து சந்தோஷமாக பாடுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். அப்போ இந்த மாதத்தில் பாடுறதுக்காக ஒரு மிகச்சிறப்பான 2 திருப்புகழை வந்து நம்ம இந்த மாதத்தில் பார்க்கலாம். ஒன்று வந்து கல்விக்கு வந்து சிறந்த மாதம் மாசிங்கிறதுனால கல்வியில் சிறந்து விளங்குறதற்கு ஒரு திருப்புகழ் வந்து 923வது திருப்புகழ், மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயே அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் இந்த பதிவில் கொடுக்குறேன், நீங்கள் இதை படிங்க. இந்த பாடலுடைய பொருள் வேணும் அப்படின்னா இந்த பாடலுக்குன்னு ஒரு தனிப்பதிவு போட்டிருக்கேன், கீழே டெஸ்கிரிப்ஷனில் அதை கொடுக்குறேன். அதில் போய் தனிப்பதிவில் போயிட்டு அந்த பாடலுடைய முழு அர்த்தத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாடல் படித்து நல்லா பழகினதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளையும் வந்து சிறப்பாக வந்து வெற்றி பெறுறதுக்கு இன்னொரு திருப்புகழ் வந்து இருக்குது. அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த பாடலையும் பாடுங்க. இந்த முருகன் அருளால் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் இந்த பாடல்கள் ரெண்டையும் பாடி நீங்கள் செய்கிற எல்லா செயல்களையும் வெற்றி மேல் வெற்றி வந்து நீங்கள் மென்மேலும் நன்றாக வாழ்வதற்கு முருகப்பெருமான் அருள் இருக்கட்டும். வாழ்க வளமுடன். முருகன் அருள் முன்னிருக்கட்டும். நன்றி.
மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே, பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே. நிதிய நித்தியமே என் நினைவே நற்பொருளோயோய், நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளோயோய், கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே, கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே.
இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் என்ன விதமான பதிவுகள் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கீழே போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நன்றி.